அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UDISE plus வந்து நியூ அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா UDISE common login ஒரு புது காலம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த UDISE common login மூலமாக நம்ம வந்து டீச்சருக்கான தகவல் எல்லாமே சரி பார்த்துருப்போம். அதற்கான சர்டிஃபை பண்ணணும். அதை எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம ஸ்கூல் ப்ரொஃபைலுக்கானதை நம்ம வந்து அப்டேட் பண்ணியிருப்போம். அதுக்கான சரியான தகவல் இருக்கிறது என்பதை நம்ம சர்டிஃபிகேட் பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட்டுக்கான மாடியூல் வந்து அப்டேட் பண்ணணும். அதற்கான சர்டிஃபிகேட் பண்ணணும். அதையெல்லாம் எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு உங்களுடைய குரோம் ப்ரௌசர் நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கிங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அது UDISE plus அப்படின்னு டைப் பண்ணிக்கங்க. டைப் பண்ணிட்டு ஃபஸ்ட் ஒரு லிங்க் வரும், டச் பண்ணிக்கங்க. அதில் பார்த்து பார்த்தீங்கன்னா நமக்கு login ஃபார் ஆல் மாடியூல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை டச் பண்ணணும்னா நமக்கு வந்து செலக்ட் the state கேட்பாங்க. அதில் வந்து நீங்கள் தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ தமிழ்நாடுங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு கோங்கிற ஆப்ஷன் வந்து நான் கொடுத்துட்றேன். கொடுத்தோன்னா நமக்கு ஒரு பேஜ் வந்திருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல சொன்ன மாதிரியே UDISE common login வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் ஐக்கானை டச் பண்ணிக்கங்க.
யூசர் ஐடி பாஸ்வேர்டு போவதற்கான ஆப்ஷன் வந்து திரையில் வந்து தோன்றும். இதில் வந்து உங்களுடைய பள்ளியுடைய டைஸ் நம்பரும் அப்புறம் UDISE ப்ளஸ்க்கான பாஸ்வேர்ட் போட்டு கீழே வந்து கேப்சா கோடு வந்து தவறில்லாமல் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு சைன்இன் அப்படின்னு கொடுத்துருங்க. ஒன் ஆர் டூ செகண்ட்ஸ் wait பண்ணுங்கள். உங்களுக்கு லாகின் ஆகி பேஜுக்கு வந்து லோட் ஆகி வரும்.
லாகின் ஆனோடனே நமக்கு வந்து இது மாதிரி காலம் வந்து ஓப்பன் ஆயிருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து டீச்சர்ஸ் மாடியூல், அடுத்தது ஸ்கூல் ப்ரொஃபைல், அடுத்தது ஸ்டூடெண்ட் மாடியூல், இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து TEACHERS PROFILE வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அந்த இடத்துல கிளிக் பண்ணிங்கன்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் கீழே வந்துடுங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா டீச்சிங், நான் டீச்சிங் கொடுத்துருப்பாங்க. அது கீழேயே ப்ளூ கலரில் கோங்கிற ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கிங்க. இதில் நமக்கு நிறைய கேட்டகரிஸ் வைஸ் கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பண்ணி இப்படி பார்க்கும்போது கிளிக் here சர்டிஃபைட்னு உங்களுக்கு க்ரீன் கலர் இருந்துச்சு அப்படின்னா அது மேலே கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணோடனே நமக்கு வந்து ஒரு செக் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். மேலே செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே ரிமார்க்ஸில் வந்து டீச்சர் ப்ரொஃபைல் கம்ப்ளீட் ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் கம்ப்ளீட் the ப்ரொஃபைல்னு டைப் பண்ணிவிட்டு சப்மிட்டுங்கிற பட்டனை கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ஒர்க் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆயிரும். கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நமக்கு சர்டிஃபைட் அப்படின்னு நமக்கு வந்து இதில் வந்து க்ரீன் கலர் நமக்கு வந்துடும். சரிங்களா? இந்த ஒர்க்கு இது கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் நான் வந்து உங்களோட மொபைல் ஃபோனில் பேக் போயிருங்க. நான் பேக் போகிறேன். பேக் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது வந்து ஸ்கூல் ப்ரொஃபைல், இதை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா டேட்டா கேப்சர்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணுன்னா ஆட்டோமேட்டிக் இப்படி நமக்கு வந்து லோட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்கூல் டேட்டால்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணியிருப்பீங்க. கம்ப்ளீட் பண்ணதை வந்து வெரிஃபை பண்ணியிருப்பாங்க உங்களுடைய பிஆர்டிஸு. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், நமக்கு வந்து இப்படி கீழே வந்துட்டிங்க அப்படின்னா ஸ்கூல் சர்டிஃபிகேஷன் நமக்கு வந்து ஒரு ப்ளூ கலரில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணி நமக்கு இன்னொரு பேஜ் லோட் ஆகும். இதில் எல்லா தகவலுமே சரியான முறையில் இருக்குது அப்படிங்கிறத உங்கள் பிஆர்டி வந்து கேட்டுட்டு மேலே செக் பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ரிமார்க்ஸில் வந்து டைப் பண்ணிக்கிங்க ஸ்கூல் ப்ரொஃபைல் அப்டேட் அப்படின்ட்டு.
அதுக்கப்புறம் கீழே சர்டிஃபைட் அப்படிங்கிறத கொடுத்துட்டு கன்ஃபார்ம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நமக்கு school data has been certified successfully அப்படின்னு நமக்கு வந்துடும். இதுக்கப்புறம் மறுபடியும் இந்த ஒர்க்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் மறுபடியும் பேக் போயிடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட் மாடியூல் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணீங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறுன்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கிங்க. டச் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு ஒரு பேஜ் இப்படி லோட் ஆகும். க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் மொபைல் ஃபோனில் மேலே பார்த்தீங்க அப்படின்னா மூணு லைன் லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் certification கொடுத்துருப்பாங்க. அதை வந்து டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க நமக்கு ஒரு பேஜ் வந்து இப்படி லோட் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி ஆப்ஷன் வந்து கீழே வந்து கொடுத்துருங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டேட்டாஸ் வந்து டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணுறனாலும் இதை வந்து நீங்கள் உங்களுடைய ஃபுல் டேட்டா வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்க செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிட்டு ஓகே அப்படிங்கிறத கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து வந்துடும். சரிங்களா? இந்த வழிமுறையை மேற்கொண்டு தான் வந்து நம்ம வந்து நம்மளுடைய டீச்சர்ஸ் மற்றும் ஸ்கூல் ப்ரொஃபைல் மற்றும் ஸ்டூடெண்ட்டுக்கான இதை வந்து நம்ம வந்து சர்டிஃபை பண்ண வேண்டும். இப்போ எல்லா தகவலுமே எனக்கு கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு எல்லாமே கம்ப்ளீட்டட் அப்படின்னு நமக்கு இந்த ஸ்கூல் ப்ரொஃபைல் அந்த டீச்சர்ஸ் மாடியூல் அடுத்து ஸ்டூடெண்ட் மாடியூல் எல்லாமே நமக்கு கம்ப்ளீட் அப்படிங்கிறது நமக்கு வந்து செக் பாக்ஸில் வந்துடும். சரிங்களா? இந்த வழிமுறை மேற்கொள்ளுமாறு அனைவரும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இந்த காணொலி மிக உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.